சரி விடுப்பா, கவலைப்படாதப்பா, எல்லாம் சரியாயிரும்பா.
டேய் மகனே ராஜு, எனக்கு கொஞ்சம் முடியலடா, ரெஸ்ட் எடுத்துட்டு ஆஃபீஸை திரும்ப போகலான்னு இருக்கேன். அதனால் இந்த கொஞ்ச நாளைக்கு உன் பொண்டாட்டி தான் நான் முதலாளி ஆகணும் ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காள, ஆஃபீஸுக்கு போக சொல்லுடா. இந்த ஒரு வாரம் எப்படி வேலை பார்க்குன்னு பார்ப்போம். என்னடா போய் சொல்லிட்டு வந்து என்கிட்ட சொல்லு.
ஆ சரிம்மா, நான் அவளை போய் கேட்டுட்டு வந்து சொல்றேன். உடம்பு பார்த்துக்கோமா, நானும் வந்து பார்க்க அப்பப்போ. ஏய் வருஷத்து இங்க வாடா. உன் பாட்டிக்கு உடம்பு முடியலையா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் ஆபீஸ் போலான்னு இருக்காங்களாம். உன் அம்மாவை அது வரைக்கும் ஆபீசரா போய் வேலை பார்க்க சொல்லுதுடா. அதனால உன் அம்மாட்ட போய் சொல்லுடா. என்ன சொல்றதுன்னு வந்து என்கிட்ட சொல்லு.
ஆ சரிப்பா, நான் போய் சொல்லுதேன்ப்பா. அம்மா அம்மா, பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா, நீ கொஞ்ச நாள் அந்த ஆபீஸ்க்கு போய் வேலை பார்ப்பியா அம்மா? பாட்டி சொல்ல சொன்னாங்களா அம்மா?
சரிடா வர்ஷித், நாளையிலேருந்து நான் ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லிடு. ஆனால் இந்த செக்யூரிட்டி வேணாம்டா, கண்டிப்பாக எனக்கு நாளைக்கு வேறு செக்யூரிட்டி தான் வேணும்.
ஐ, என்னம்மா இந்த அளவுக்கு மேக்கப் போட்டுக்க?
டேய், நான் ஓனர் ஆக போகிறேன்டா, அதான் இப்படி மேக்கப் போட்டிருக்கேன்.
என்னடா ராஜு, உன் பொண்டாட்டி நல்லா வேலை பார்க்காளா? போய் ஆஃபீஸ்லாம் பார்த்துட்டு வந்து சொல்லுடா.
ஆமாம்மா, நான் போய் பார்த்தேன். நைட்டு பார்க்கணுமா அப்படி வேலை பார்க்காம ஒரு வாரமா சரியான வேலைம்மா அவளுக்கு. அங்க இருக்கவங்க கூட இவ்வளவு உழைக்கிறாங்களேன்னு சொல்லி பாராட்டினாங்கம்மா.
அப்படியாடா, ரொம்ப சந்தோஷம்டா. சரிடா, அடுத்த வாரம் நான் போய் ஆஃபீஸை ஜாயின் பண்ணலான் இருக்கேன். உன் பொண்டாட்டிட்டு சொல்லிடுடா.
சரிம்மா, நான் போய் சொல்லிடுறேம்மா.
அப்பாடி, ஒரு வாரம் கழித்து இந்த சீட்டில் வந்து உட்காந்தப்பறம் தான் நிம்மதியாக இருக்குது. யாருடா இவனுங்க சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கானுங்க? ஆஃபீஸ் பாய் அவனை போய் கூப்பிடுங்க. ஆமாம், யாருங்க நீங்கள்? இங்கே ஏங்க இப்படி சுற்றி சுற்றி வந்துட்டுருக்குறீங்க?
ஏங்க, நாங்கள் எல்லாருமே உங்கள் மருமகளுக்கு கடன் கொடுத்தவங்கங்க. வட்டிக்கு காசு வாங்கியிருக்காங்க. உங்கள் கம்பெனி பேரை சொல்லி தான் வாங்கியிருக்காங்களே. இப்போ எப்படிம்மா பிஸ்னஸ்லாம் நல்லா போகுதாம்மா? அடுத்த மாதம் வந்து வட்டி கட்டணுமா?
இங்க பாருங்கம்மா, எனக்கு கந்து வட்டி, இந்த இவருக்கு டெய்லி வட்டி, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. எல்லாமே விசாரிச்சு எங்களுக்குள்ள கணக்கை செட்டில் பண்ணிருங்க.
டேய் மகனே ராஜு, உன் பொண்டாட்டி என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கிறா? ஒரு வாரம் ஆஃபீஸை கொடுத்து கவனிச்சுக்கோன்னு சொன்னால் எல்லாருக்கும் என் பேரை சொல்லி என் கம்பெனி பேரை சொல்லி கடனை வாங்கி வச்சிருக்காடா. அவன் அவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குங்க, மொத்தமாக கணக்கு பண்ணி பார்த்தா 10 லட்சத்துக்கு மேலே வருதேடா. கந்து வட்டிங்க, பேங்க் வட்டிங்க, டெய்லி வட்டிங்க, என்னடா இவ இப்படியாடா பண்ணி வைப்பா? இந்த பாரு, எனக்கு தெரியாதுடா, இவ கண்டிப்பாக வாங்கின காசை அவள் ரூமில் தான் வச்சிருப்பா. நீ எப்படியாவது அதை எடுத்து கொடுத்துரு, நான் செட்டில் பண்ணிடுவேன்.
அப்படியாம்மா? எனக்கு எதுவுமே தெரியாதும்மா. சரிம்மா சரிம்மா, நான் போய் வருஷத்துல சொல்லி அந்த காசை எப்படியாவது எடுத்து உனக்கு கொடுத்துருதேம்மா.
ஏன்டா உன் பொண்டாட்டிங்கன்னா லூசாடா?
இல்லம்மா, செலக்டிவ் மெமரி லாஸ் அப்படின்னு டாக்டர் சொன்னாருமா. அப்பப்ப சில இதெல்லாம் மறந்துடுவானாம்மா. என்னையுமே செக்யூரிட்டி தாம்மா சொல்லிக்கிட்டு இருக்கா.
அப்போ அவள் லூஸ் இல்லைடா, நீ தாண்டா லூஸு.
டேய் வருஷத்தை இங்க வாடா, உன் அம்மா பாருடா, பாட்டியோட ஆபீஸை பார்க்க சொன்னா எல்லாம் கடனா வாங்கி வச்சிருக்காங்களாண்டா. பாட்டி எனக்கு பிடிச்ச கிளி கிளியும் கிழிச்சிட்டாங்கடா. இவ்வளவு நேரம் 10 லட்ச ரூபா கடன் வாங்கி வச்சிருக்காங்களாம். நீ என்ன பண்ற, உன் அம்மா ரூம் தான் நீ போவல்லடா. அது கண்டிப்பா அந்த ரூம்ல தான்டா வச்சிருக்கும் பணத்தை. நான் எப்படியா நைஸா எடுத்துட்டு வந்துடுடா.
சரிப்பா, நான் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றேன்ப்பா. அப்பா அப்பா, இங்க பாருப்பா, வாசல் ஃபுல்லா ஆளா நிக்காங்கப்பா.